எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க கேட்போம் அபிராமி அந்தாதி பாடல் 23. கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது என்பர் கூட்டம் தன்னை. வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உளத்தே விளைந்த. கல்லே களிக்கும் கலியே அளிய என் கண்மணியே. நோய்களிலிருந்து விலக கேட்போம் அபிராமி அந்தாதி பாடல் 24. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த. அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவருக்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே. பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. நினைத்த காரியம் நிறைவேற கேட்போம் அபிராமி அந்தாதி பாடல் 25. பின்னே திரிந்து உன் அடியாரைப் பேணிப் பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவதேன். சொல் வாக்கும் செல் வாக்கும் பெருக கேட்போம் அபிராமி அந்தாதி பாடல் 26. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு. சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின்தாள் இணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடத்தே.